வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதாவது நீ கேப்டனுக்கே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி விஷாலையும், முத்து மக்களை முட்டாளாக்கினாரா? மக்களை மட்டும் இல்லைங்க, பிக் பாஸ், விஜய் சேதுபதி, கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே முட்டாளாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். நான் சொல்லலைங்க, ப்ரமோ டூல அவரே சொல்லியிருக்காரு. ப்ரமோ டூல நான் பண்ணது தப்பு தான் சார் அப்படின்னு கையை இப்படி வச்சு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம இதுல கூட பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரிதான் இருக்காரு அவரு. ஸோ தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டார் முத்துக்குமரன். ஆனா முத்துக்குமரன் ஃபேன்ஸ் அதை ஒத்துக்க மாட்டாங்களப்பா, என்னப்பா பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து வேற லெவலுங்க. அவங்கெல்லாம் வந்து இங்க இருக்க வேண்டிய ஆட்களே இல்லைங்க. அந்த மாதிரிதான் இருக்கு அவங்க பேசுறதெல்லாம். ஏதோ முத்துக்குமரன் ஏதோ கடவுளாகவும், மற்றவங்க எல்லாம் வந்து விஜேஎஸ்ல இருந்து பிக் பாஸ் வரைக்கும் எல்லாரையும் அடி முட்டாளாகவும் பாக்குறவங்க தான் முத்துக்குமரன் ஃபேன்ஸ். ஏன்னா மற்ற பிக் பாஸ் எல்லாம் என்னங்க பிக் பாஸ், எங்க ஆள் தாங்க எல்லாத்துலயும் ஸ்ட்ராங்கு. விஜேஎஸ்க்கு அவரை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு தகுதியே கிடையாதுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்ல நிஜமாவே நீங்க போய் இதுல ட்விட்டர் இதுல போய் பாருங்க, தெரிக்க விடுறாங்க முத்து ஃபேன்ஸ். ஆமா, விஜய் விஜய் சேதுபதிக்கு தகுதியே கிடையாதுங்க முத்து பத்தி பேசுறதுக்கு அப்படிங்கிறான் ஒருத்தன். நீங்க என்ன சொல்ல போறீங்க சொல்லி நான் பார்த்தேன், பார்த்தனால தான் சொல்றேன். ஸோ இப்படிதான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதே போல விஜய் விஷால், விஜய் விஷால் வந்து கேப்டன்சியில ஃபேவரட்டிசம் பார்த்தாரா, ஒரு குரூப்பிசம் அவர்கிட்ட இருக்கான்னு கேட்டா கண்டிப்பாக இருக்கிறது. அது நமக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அதை நம்ம எந்த ஒரு பாகுபாடுமின்றி தான் அதை பேசுறோம். அதுல ஏதாவது தப்பு இருந்தா நீங்க சொல்லுங்க. ஆமா, நான் எதுவுமே சொல்லி விஷால் அவர்களுடைய இது நம்ம இது இவங்க சௌந்தர்யாவே சொல்றாங்களே, இல்லைங்க அது மாதிரி ஒரு பார்ஷாலிட்டி அவர் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க கூட சொன்னாங்க பவித்ரா, ஏ நீ வந்து Anshita க்கு ஃபேவரட்டிசம் பண்றடா அப்படின்னு சொன்னோம், ஆனா அவர் அப்படிலாம் ஒத்துக்கல அவரு. அதாவதுங்க நீங்க நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, நீங்க பேசுற வார்த்தைகள் இல்லைங்க, நீங்க செய்யற செயல் இருக்கு இல்லையா, அது கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. கேப்டன் அப்படின்னு கூப்பிட்டா ஓடுறீங்கல்ல, அவங்களுக்கு மத்தவங்க கூப்பிட்டாங்க எல்லாத்துக்குமா கேப்டன் வருவாரு போய் வேலையை பாருங்க அப்படிங்கிறீங்க. மத்தவங்களுக்கு Anshita கூப்பிட்டா ஓடி போய் பிரிச்சு விடுறீங்க. இதெல்லாம் என்னங்க அது? ஒரு பக்கம் அந்த நியாயம் வேண்டாமா? நான் தான் சொன்னேன், உங்களுடைய பேச்சுக்கும் செயல்பாடுக்கும் வேறு மாதிரியாக இருக்கிறது, உங்கள் செயல்பாடு உங்களை காட்டி கொடுக்குது அப்படிங்கிறது தான் விஷாலோட மேட்ரு. அதுதான் முத்துக்குமரனுக்குமே ரெண்டு பேருக்குமே ப்ரொமோ ஒன் டூ ரெண்டுமே கிழிச்சு தொங்க விட்டாங்க இன்னைக்கு இல்லையா? நேத்தே விஷால் நிறைய அடி, இன்னைக்கு மறுபடியும் அடி. அதே Anshita வுக்கும் நேற்று செம அடி, இன்னைக்கு அடி. காரணம் என்னன்னா, நாம் செய்கிற விஷயங்கள் நம்ம நம்ம அதாவது நம்ம செய்யறது ஒண்ணு சொல்றது ஒண்ணு. அன்பான Anshita, அன்பான விஷால், அந்த அன்பெல்லாம் கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒரு விஷயத்துல மட்டும் நான் நம்புறேங்க, விஷால் அவர்கள் நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணாரா இல்லைன்னு சொல்ல, பட் இந்த ஃபேவரட்டிசம் பார்த்தது அவருக்கு எதிராக அது முடிந்து விட்டது. ரஞ்சித்தோட சூப்பரா பண்ணாரு, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். நிறைய பஞ்சாயத்துலாம் சரி பண்ணாரு விஷால், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். பட் அவருடைய பார்வையில அவரை கிழிச்சு தொங்க விட்டாங்க. காரணம் அவர் அந்த Anshita வுக்கு செய்த ஃபேவரட்டிசம், அதுதான் முக்கியம். ஆமா, அதாவது நீங்க ஒரு சண்டையில கேக்குறாங்க, ஏய் என்கிட்ட மட்டும் என்ன கோவமா கத்துற, அந்த பொண்ணுகிட்ட மட்டும் அப்படியே அன்பா பேசுற அப்படின்னு உடனே ஷாக் ஆகி நிக்கிறாரு ஒரு நிமிஷம். அவருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோம் போல இருக்கடா அப்படிங்கிற மாதிரி இல்லையா? உண்மைதானே? சோ அந்த இடத்துல அதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், அவர் எந்த அளவுக்கு ஃபேவரிட் ஃபேவரிசம் பண்ணாரு Anshita வுக்கு அப்படிங்கிறது கிளியரா புரியும். அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? சோ நீ கேப்டனா லாய்க்கே கிடையாது, நீ எல்லாம் எதுக்குடா வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது. ஸோ அதை வந்து கிழிச்சு தொங்க விட்டார் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ கேப்டனால பதிலே சொல்ல முடியலங்கிறது தான் உண்மை. ஸோ இதுக்கப்புறம் அந்த Anshita வும் அப்படிதான் பதிலே சொல்ல முடியாம அப்படியே முழிக்கிறாங்க திரு திரு, என்னடா சொல்றதுங்க, மாட்டிக்கட்டாடா பங்கு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அவங்களும் விஷாலும் திரு திரு திருத்துன்னு முழிக்கிறாங்க. சரி ஓகே. அதே போல முத்துக்குமரனை ஏன் வந்து பேசும்போது மஞ்சரியா ஏன் இழுக்கல? மஞ்சரியாவும் நிறைய உட்காந்து பேசியிருக்காங்களே. ஏன்னா ரெண்டு பேரும் பரஸ்பரம் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இது முத்துவோட own decision. Muthu best performance select ஆகிறாரு, பவித்ரா செலக்ட் ஆகிறாங்க, ஜெஃப்ரி செலக்ட் ஆகிறாரு. சரி எல்லாம் ஓகேங்க. சரி போன வாரமே கேம் சரியா விளையாடுறாங்க, அவர் ஏங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர் மறுபடியும் மறுபடியும் இந்த ஹவுஸ்மேட் செலக்ட் பண்றாங்க? ஏதாவது லாஜிக் இருக்கா? நீங்க மஞ்சரியை செலக்ட் பண்ணிருக்கலாம், ஜாக்குலினை செலக்ட் பண்றாங்க. ஜாக்குலின் இது வரைக்கும் கேப்டனே ஆகல, இந்த வாரம் நல்லா தானே விளையாடினாங்க, அப்ப ஏன் ஜாக்குலினை செலக்ட் பண்ற அப்படின்னு ஹவுஸ்மேட்ஸ் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. அப்படி ஜாக்குலின் என்ன துரோகம் பண்ணாங்க? நானும் சௌந்தர்யாவை செலக்ட் பண்ண சொல்றேன், ஜாக்குலின் தானே செலக்ட் பண்றேன், யார் நல்லா தானே விளையாடினாங்க, ஏன் அவங்கள செலக்ட் பண்ணல? ஜெஃப்ரி ஏன் உள்ள வந்தான், ஏன் முத்துக்குமரன் உள்ள வராரு? ஸோ வார வாரம் இவங்க தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுறாங்க, மற்றவங்களாம் கண்ணுக்கு தெரியலையா? அப்போ இதுல ஒரு ஃபேவரட்டிசம் இருக்குல்ல. ஜெஃப்ரியும் வர்றதுக்கு காரணம் வந்து ஃபேவரட்டிசம் தான். முத்து போன வாரமே சரியா விளையாடப்பா, நீ முத்து போன வாரம் சரியா விளையாடல கேப்டன்சி, இந்த வாரம் உன்னை செலக்ட் பண்ண மாட்டோம்னு சொல்ல வேண்டியதா. திருப்பி அதே தப்பு தானே அவர் பண்றாரு. போன வாரம் செய்த அதே தவறு நான் திரும்ப திரும்ப சொன்னேன் போன வாரம். இல்லைங்க அவரு ரா இவன் ராணுவ கூட்டு போய் அந்த பக்கம் இறக்கி விட்டு இருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை, மஞ்சரி போயிருந்தா ஜாக்குலின் வந்து இது கேப்டன் ஆயிருப்பாங்க அப்படின்னா. இல்ல முத்து இவரு முத்து வந்து ராணுவ கூட்டு போனா அவர் இறங்கிடுவார் நடுவுல, இறங்கட்டுங்கிற அதுக்குள்ள வேற விஷயங்கள் பண்ணலாமே இல்லையா? உன்னோட மைண்ட் செட் வந்து கேம் விளையாடணுங்கிற இது தோணவே இல்லையே முத்துக்குமரனுக்கு. இந்த சைக்கிள் ஓட்டுறது அப்படிதான் பண்ணாரு. சைக்கிள் எப்படி ஓட்டினாரு ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? கட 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 சுத்தி விட்டு ஓட விட்டாரு. பிக் பாஸ் வான் பண்ணாரா இல்லையா? கேட்டா முத்துக்குமரன் மட்டும் தான் வான் பண்றாரு, வேற யாரையும் வான் பண்றது இல்லை. அவர் செய்ய செயல் அப்படிங்க, அவருடைய செயலைத்தான் எல்லாரும் எதிர்க்கிறாங்க. அதாவது முத்துக்குமரன் ஏதாவது வாழ்த்தாம ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாரு. ஒரு கேப்டன்சி ஒழுங்கா விளையாட தெரியல, போன வாரமும் விளையாடல, இந்த வாரமும் விளையாடல. அப்புறம் கேள்வி கேட்காம என்ன செய்வாங்க? அது மாதிரி கேட்டதெல்லாம் தப்பு, பிக் பாஸ்க்கு அறிவு இல்லையா அப்படின்லாம் கேட்கறாங்க முத்துக்குமரன் ஃபேன்ஸ். உங்களுக்கு இருக்கிறதுல அவர் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. கரெக்டா தான் கேட்டிருக்காரு அவர். ஏதோ தப்பா கேட்டாரா சொல்லுங்க. ஒரு கேப்டன்சி எப்படி விளையாடணும் அப்படின்னு தெரியல. நான் கூட ஒரு ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நம்ம எஸ்ஐக்கு முத்துக்குமரன் கூட வந்து இல்ல சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், ஒரு கேம் விளையாண்டு இருக்கணும் சார். ஏங்க அவர் விளையாடணும் நான் ஏங்க கேட்க போறேன்? நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், அதாவது பவித்ரா கிட்ட ஒரு தோக்கணும்னு முடிவு பண்ணாரு அப்படின்னா பாலை ஒரு ரெண்டு மூணு தடவை தடுங்க, நாலாவது தடவை விடுங்க, உங்களை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்களே.
பால் வருது, இப்படி கையில கையை இப்படி வச்சுட்டு இப்படியே இப்படியே இப்படி பாக்குறீங்க பாலை, ஒண்ணுமே பண்ணல, ஈன்னு இழுக்கிறீங்க. அப்போ உங்களோட இது அப்படியே தெரியுது, காட்டி கொடுக்குது உங்க மூஞ்சி இல்லையா? அதுக்கு ரியாக்ஷனே இல்லை. தான் தோத்துட்டேங்கிற ஒரு எண்ணமும் வரல அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் நடந்துக்கிறத பாருங்களேன், பிக் பாஸ் விட்டு கிழி கிழி கிழிச்சாரு. அதுக்குதான் எல்லாம் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கூட உங்களுக்கு கிடையாதுடா போங்கடா அப்படின்ட்டாரு இல்லையா? இது வந்து உடனே வந்து அவரு முத்து வந்து அப்படி புத்தனாக பாக்குறது, அவர் யார் தெரியுமா, எப்படிப்பட்டவர் தெரியுமா, எங்களுக்கு எல்லாரையும் தெரியுங்க. பட் கேம் விளையாடுற நேரத்துல எதுக்கு அது மாதிரி ஸ்டக் ஆறாரு, அதுதானே பிரச்சனை, அதுதானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பிக் பாஸ் கிழி கிழின்னு கிழிக்க வேண்டியது, விஜய் சேதுபதி கிழி கிழின்னு கிழிக்க வேண்டியது. இப்ப அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம். முத்துக்குமரனுடைய ஆட்டம் எல்லாருக்கும் பிடிச்சதானே பிடிச்சது, கண்டிப்பா பிடிச்சது. முதல் மூன்று வாரங்கள் செம்ம சூப்பரா பண்ணாரு. அந்த சிவாஜி கணேசன் வாசம்லாம் தெரிவிக்க விட்டாரு. எனக்குமே பிடிச்சதை நான் சொல்லியிருக்கேன், நான் பேசியிருக்கேன். பட் அதுக்கு அடுத்த மூன்று நான்கு வாரங்கள் அவர் இல்லவே இல்லை. மஞ்சரி வந்த அப்புறம் கூட நிறைய ஸ்லோவா தான் ஆடினார் அவர், ஒன்றும் பெருசா கண்டென்ட் கொடுக்கலங்க. பட் இந்த ரெண்டு வாரமும் நல்லா விளையாடுறாரு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் கேப்டன்சி டாஸ்க் அவர் சரியா விளையாட மாட்டேங்கிறார். காரணம், தான் கேப்டன் ஆக வேண்டாம், நாமினேஷன்ல வரணும்னு நினைக்கிறார். நான் சொல்றேன், உண்மையை சொல்றேன். அந்த அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் முத்துக்குமரன் இப்படி பண்றாரு. முத்துக்குமரனுடைய விளையாட்டு அப்படிங்கிறது வந்து ஆஹ் விபரீதமாகி விட்டது அவருக்கு அப்படிங்கிறது தான். அவருக்கு ஓட்டு வரும், அவர் தான் டைட்டில் வின் பண்ண போறாருன்னு வச்சுங்க. பட் இது வந்து சரியான ஒரு பாதையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவருடைய தவறுதலான புரிதல், தவறுதலான செயல்கள் அதுதான் காட்டி கொடுக்குது அவரை. நீங்க உங்க விளையாட்டுல சீரியஸா இருங்க. விளையாட விளையாடாம விளையாடுறது அப்படிங்கிறது வந்து கேம் கிடையாது. அதுதான் சொல்றாரு அவரு. நான் ஒரு தடவை இல்லைங்க, பல தடவை வார்ன் பண்ணியிருக்கேங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்றாரு. பல தடவை வார்ன் பண்ணியிருக்காரு, நிறைய சொல்லியிருக்காரு. நான் உங்கள்கிட்ட இதை எதிர்பார்க்கலன்னு அந்த இதுல பிளாஸ்மா முன்னாடி உட்காந்துருக்கும்போது சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க அதெல்லாம் கேட்டீங்களா? காதுல வாங்குனீங்களா? காதுலயே வாங்கல. இப்படி விளையாடினா யாருக்குங்க பிடிக்கும்? முத்துக்குமரனுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காரு, நான் ஒத்துக்கிறேங்க. அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. நான் ஒன்று சொல்றேன், பிக் பாஸ் நினைச்சா இன்னும் ஒரு ரெண்டு வாரம் அவரை புட் டவுன் பண்ணா மேட்ரு ஓவர். இன்னொரு மூணு நாலு லட்சம் ஓட்டு யாரும் அதிகமாக அவங்க அவங்க மேலே ஏறிடுவாங்க. முத்துக்குமரன் கீழே இறங்கிடுவார், பரவாயில்லையா? அதுதான் நான் நான் சொன்னேன். என்னுடைய ஏழாவது வாரம் ஆரம்பத்துல எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். நாலு ரீசன் சொல்லியிருக்கேன். அதுல நாலாவது விஷயம் நடந்துட்டே இருக்கு. ஒண்ணு, மெடிக்கல் ரீசன்ல அவர் வெளில போகக்கூடாது. இரண்டாவது, ரெட் கார்டு வாங்கிட்டு போகக்கூடாது. மூன்றாவது ஒரு காரணம், பெட்டி எடுக்கக்கூடாது. நாலாவது காரணம் என்ன சொன்னேன், இவரே இவருடைய கேமை கெடுத்துக்க கூடாது. அப்படி அவர் கெடுத்துக்கிட்டார் அப்படின்னா அது இன்னொருத்தர் டைட்டில் வின் பண்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். இந்த நாலு ரீசனையும் அவர் கரெக்டா பண்ணிட்டார் அப்படின்னா he will be the title winner அப்படின்னு சொன்னேன். இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதை காப்பாத்திக்க போறாராங்கிறது அவர் கையில தான் இருக்கு. ஸோ இந்த ரீசனெல்லாம் நான் சொன்னது சரியா தவறா அப்படிங்கிறது நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா முத்துக்குமரன் என்ற ஒரு தனி மனிதனோட விளையாட்டு பாராட்டுக்குரியது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா சில இடங்கள் அவர் விளையாடுவது ஆஹ் கேவலத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு மோசமா விளையாடுறாரு, தன்னைத்தானே அவர் கெடுத்துக்கிறார்.
தன் பேரை அவரே கெடுத்துக்கிறாரு. நிறைய இன்டர்வியூஸ் ஒரு சேனல்லாம் பார்த்தேன், முத்துக்குமரனை பத்தி அவ்வளவு கேவலமா சொல்லி, என்னங்க கேப்டன்சி அவரை ஆட சொன்னா அவர் இன்னொருத்தருக்கு ஃபேவரட்டிசம் பண்றாரு, அது எதுக்கு எங்க விளையாடுறது, எனக்கு கேப்டன் பெஸ்ட் பெர்ஃபார்மர் வேண்டாம்னு சொல்லிட்டு போலாமேன்னு ஒரு பாம்பர மக்கள் சொல்றாங்க இல்லையா? அதை பார்க்க முடியுது இல்லையா? அதுதான் சொல்றேன். ஸோ அவரு அவரை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடலாம் முத்து முத்துக்குமரன் ஃபேன்ஸ், அது அது உங்க விருப்பங்க. ஆனா அவருடைய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, அதை மறந்துடாதீங்க. அந்த தவறை வந்து சுட்டி காட்டுற விஜய் சேதுபதியை வந்து நாங்க ஓட விடுறோம், தெறிக்க விடுறோம், பிக் பாஸ் தெறிக்க விடுறோம், அது உங்க விருப்பம். பட் யார் மேல தப்பு இருக்கு நீங்க மனசாட்சி தொட்டு செஞ்சு நீங்க அதுக்கப்புறம் அதை அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் வேணாம்னு சொல்ல. சௌந்தர்யா தவறு பண்ணும்போது நான்லாம் சொல்லியிருக்கேன், இல்லைங்க அந்த பொண்ணு இப்படி பண்ணிருக்க கூடாது, இந்த வாரம் விளையாடினா சரியில்லைன்னு பேசியிருக்கோம். பட் அதுதான் அந்த மாதிரி உண்மையை பேசுங்க. முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றது மட்டும் உங்க வேலை இல்லைங்க. அவருடைய தவறுகளை சுட்டி காட்டும் போது ஆமாங்க அப்படி பண்ணிட்டாரு என்ன பண்றது, அடுத்த வாரம் அதை சரி பண்ணிப்பாரு பேசுங்க, அது தப்பு கிடையாது. அதுக்காக விஜய் சேதுபதி பிக் பாஸையும் சரி என்னையுமே சேர்த்து ஆஹ் புலி ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்கீங்க, புள்ளி பண்ணிட்டு இருக்கீங்க, அது சரியல்ல அப்படிங்கறது என்னுடைய பார்வை. Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி.